வணக்கம். Tamila Divya T N P S C Madras High Court exam previous year question thousand important question. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேட்ட மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் சுகாதார பணித்துறை கேட்ட கொஸ்டின். எந்த மிருகம் தாவரம் மற்றும் மற்ற விலங்குகளை உண்ணும்னா கரடி. கரடி ஒரு அனைத்துண்ணி. எந்த மிருகம் தாவரம் மற்றும் மற்ற விலங்குகளை உண்ணும்னா கரடி. ஒரு நபர் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எத்தனை டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும்னா எட்டு டம்ளர். ஒரு நபர் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எத்தனை டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும்னா எட்டு. இந்தியா எப்போது சுதந்திரம் அடைந்ததுன்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியா எப்போது சுதந்திரம் அடைந்தது? பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. உலகில் எத்தனை கண்டங்கள் இருக்கிறதுனா ஏழு. உலகில் எத்தனை கண்டங்கள் இருக்கிறது? ஏழு. இந்தியாவின் தலைநகரம் எதுனா புதுடெல்லி. இந்தியாவின் தலைநகரம் புதுடெல்லி. வானவில்ல எத்தனை நிறங்கள் இருக்கும்னா ஏழு நிறங்கள் இருக்கும். வானவில்லில் ஏழு நிறங்கள் இருக்கும். கூடுகளில் வாழாத உயிரினம் எதுனா வௌவால். கூடுகளில் வாழாத உயிரினம் எதுனா வௌவால். சிங்கம், கரடி, குரங்கு மேற்கண்ட விலங்குகளின் பொதுவான குணம் என்ன? அந்த விலங்குகள் வீடு கட்டி கொள்ளாது, அது தங்குவதற்கு ஏதேனும் ஒரு இடத்தை தேடுமா? அந்த விலங்குகள் வீடு கட்டி கொள்ளாது, அது தங்குவதற்கு ஏதேனும் ஒரு இடத்தை தேடும். கீழ்கண்டவற்றில் எது மதம் சம்பந்தப்பட்ட விழா இல்லைன்னா காந்தி ஜெயந்தி மட்டும்தான் மதம் சம்பந்தப்பட்ட விழா இல்லை. மற்ற தீபாவளி, கிறிஸ்துமஸ், ஈத் இது எல்லாமே மதம் சம்பந்தப்பட்ட விழாக்கள்னு சொல்கிறாங்க. கீழ்கண்டவற்றில் எதற்கு கால்கள் இல்லைன்னா மண்புழு. மற்ற வண்ணத்து பூச்சி, எறும்பு, பல்லிக்கெல்லாம் கால்கள் இருக்குது, மண்புழுக்கு மட்டும் கால்கள் இல்லை. நாம் சாப்பிடும்போது கீழ்கண்டவற்றில் எதை செய்யக்கூடாதுன்னா வாய் முழுவதும் உணவால் நிரப்ப வேண்டும், அது மட்டும் செய்யக்கூடாது. நாம் சாப்பிடும்போது கீழ்கண்டவற்றில் எதை செய்யக்கூடாதுன்னா வாய் முழுவதும் உணவால் நிரப்ப வேண்டும்ங்கிறது. ஜூலை மாதம் ஜூனுக்கு பின்பும் ஆகஸ்டுக்கு முன்பும் வரும்னு சொல்கிறாங்க. ஓட்டுரிமைக்குரிய வயது எத்தனைன்னா பதினெட்டு. ஓட்டுரிமைக்குரிய வயது பதினெட்டு. மிகவும் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு எதுனா சீட்டா, அதாவது சிறுத்தைன்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட தந்தை யாருன்னா அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அம்பேத்கர். இந்தியாவோட முதல் பிரதமர் யாருன்னா நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு. ஒரு வாரத்தில் எத்தனை நாட்கள் இருக்கும்னா ஏழு நாட்கள். ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள் இருக்கும். உன்னுடைய தாயின் சகோதரி உனக்கு சித்தி முறை வேண்டும். கிரிக்கெட் விளையாட்டில் ஒரு அணிக்கு எத்தனை வீரர்கள் இருப்பார்கள்? பதினொன்று. இந்த கிரிக்கெட் சம்மந்தமாக, விளையாட்டு சம்மந்தமாக இதோட ரிப்பீட்டடாக ரெண்டு வாட்டி கேட்டாங்க. கிரிக்கெட் விளையாட்டில் ஒரு அணிக்கு எத்தனை வீரர்கள் இருப்பார்கள்னா பதினோரு பேர். பேருந்துகளில் உள்ள முதலுதவி பெட்டி எந்த நிறத்தில் இருக்கும்னா சிவப்பு நிறத்தில். கீழ்கண்டவற்றில் எது அனைத்துண்ணினா நாய். நாய் வந்து ஒரு அனைத்துண்ணி. ஒரு ஜோக்கர் கொண்ட ஒரு சீட்டு கட்டில் எத்தனை சீட்டுகள் இருக்கும்னா ஐம்பத்தி மூணு சீட்டுக்கட்டுகள் இருக்கும். விஸ்வநாதன் ஆனந்த் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னா செஸ் விளையாட்டோட தொடர்புடையவர். கங்காரு எந்த நாட்டில் அதிகமாக இருக்கும்னா ஆஸ்திரேலியா. கங்காரு எந்த நாட்டில் அதிகமாக இருக்கும்னா ஆஸ்திரேலியா. தாவரங்கள் எதன் மூலம் தனது உணவை தயாரித்துக் கொள்ளும்னா ஒளிச்சேர்க்கையின் மூலம். தாவரங்கள் எதன் மூலம் தனது உணவை தயாரித்துக் கொள்ளும்னா ஒளிச்சேர்க்கை.
தாஜ்மஹாலை கட்டியவர் யாருன்னா ஷாஜகான். தாஜ்மஹாலை கட்டியவர் ஷாஜகான். தமிழகத்தின் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஒரு வருடத்தில் எத்தனை மாதங்களில் முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும்னா ஏ ஒரு வருடத்தில் ஏழு மாதங்களில் முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். இதே மாதிரி சம்ம அடிக்கடி கேட்குறாங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு வருடத்தில் எத்தனை மாதத்தில் முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும்னா ஏழு மாதத்தில். லீப் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கும். இதே சம்ம அடிக்கடி கேட்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. எந்த நாளில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறதுனா நவம்பர் பதினாலு. எந்த நாளில் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறதுனா நவம்பர் பதினாலு. கல்லணையை கட்டியவர் யாருன்னா கரிகாலன். கல்லணையை கட்டியவர் கரிகாலன். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குதுன்னா நூற்றி முப்பத்தி மூணு. திருக்குறளில் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகார அதிகாரங்கள் உள்ளது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். உயிரெழுத்துக்கள் எத்தனைனா மொத்தம் பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆக மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. திருமலை திருப்பதி எந்த மாநிலத்தில் இருக்குதுன்னா திருமலை திருப்பதி வந்து ஆந்திரா மாநிலத்தில் இருக்குது. இட்லி மாவு அரைப்பதற்கு தேவைப்படும் பொருட்கள் உளுந்தும் அரிசி. நல்ல முட்டையை எவ்வாறு கண்டறிவதுனா நல்ல முட்டையை நல்ல முட்டை நீரில் மூழ்கும், கெட்ட முட்டை வந்து நீரில் வந்து மிதக்காது. நல்ல முட்டை வந்து நீரில் மூழ்கும், கெட்ட முட்டை வந்து நீரில் மிதக்கும்னு சொல்கிறாங்க. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஊர் எதுனா மதுரை. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஊர் மதுரை. நல்லெண்ணெய் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறதுனா எள் செடியிலிருந்து. பாம்பன் பாலம் எந்த மாவட்டத்தில் இருக்கிறதுனா ராமநாதபுரம் மாவட்டம். பாம்பன் பாலம் எந்த மாவட்டத்தில் இருக்கிறதுனா ராமநாதபுரம். கப்பலோட்டிய தமிழன் யாருன்னா சிதம்பரம், வ உ சிதம்பரனார் அவர்கள். ஆத்திச்சூடியை யார் இயற்றியிருப்பாங்கன்னா ஔவையார் இயற்றியிருப்பாங்க. திருக்குறள் திருவள்ளுவர். பார்த்திபனோட கனவு வந்து கல்கி. மகாபாரதம் வந்து வியாசர். ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலை எழுதியவர் யாருன்னா பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலை எழுதியவர் பாரதியார். ராமரின் மனைவி இதில் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாஞ்சாலியா, சூர்பனகையா, மண்டோதரி? யாருமே இல்லை. பொதுவாக காய்கறிகளை கழுவி அதுக்கப்புறம் தான் வெட்ட வேணும்னு சொல்கிறாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் வெட்ட வேண்டும். பாத்திரங்களை கழுவும் போது வாளியில் தண்ணீரை எடுத்து வைத்து கழுவ வேண்டுமா. பொறுத்துக. தூத்துக்குடி முத்து நகரம்னு சொல்கிறாங்க. மணப்பாறை வந்து முறுக்குன்னு சொல்கிறாங்க. ராஜபாளையம் நாயின்னு சொல்கிறாங்க. பத்தமடை பாயின்னு சொல்கிறாங்க. தூத்துக்குடி முத்து நகரம், மணப்பாறை முறுக்கு, ராஜபாளையம் நாய், பத்தமடை பாய். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் உலகம் வந்து சுருங்கிவிட்டது. உச்ச நீதிமன்றம் எங்கே இருக்கிறதுனா புதுடெல்லியில் இருக்குது. நன்றி, வணக்கம்.